Puthukottai மாவட்டம் குண்டண்டார் கோவில் ஒன்றியம் பழையூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாததால் தங்கள் கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு பெண் தர மறுப்பதாக பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் குண்டண்டார் கோவில் ஒன்றியம் பழையூர் கிராமத்தை சேர்ந்த பெண்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்று புகார் மனு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கிராமத்தை சேர்ந்த பெண் தங்கள் கிராமத்தில் சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் மிகுந்த சிரமப்படுவதாகவும், பலமுறை அரசு கவனத்திற்கு எடுத்து வந்தும் எந்தவித வளர்ச்சி பணிகளும் நடக்கவில்லை எனவும், தங்கள் கிராமத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு திருமணம் நடக்கவில்லை எனவும், பெண் கேட்டு சென்றால் தங்கள் கிராமத்தில் அடிப்படை வசதி எதுவும் இல்லை, தங்களுடைய பெண் எவ்வாறு உங்கள் கிராமத்தில் வசிப்பார் என கூறி பெண் தர மறுப்பதாகவும், இதனால் தங்களுடைய கிராமத்தில் மக்கள் தொகை வெகுவாக குறைந்து வருவதாகவும், இதை மனதில் வைத்துக் கொண்டு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு தங்களுடைய அடிப்படை வசதிகளை குறைந்தபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாவது செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
மீடியாக்காரங்க பண்ணிட்டு
அதனால என்னவா நடக்கு, என்ன பொண்ணு கொடுக்க அதை சொல்லுங்கம்மா.
பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்க ஊர் பசங்களுக்கு.
இல்ல.
எங்க ஊர்ல சிரிக்காதீங்க. எங்க ஊர்ல பொண்ணு கொடுக்க மாட்டேங்க, எந்த வசதியுமே இல்லைனாலும் ஐயோ பழையூருக்கா பொண்ணு, பழையூருக்கா, ஆஹா பழையூருக்கெல்லாம் பொண்ணு கிடையாது அப்படின்னு சொன்னதுனால மக்கள் தொகை குறையுது எங்க ஊர்ல. ரோடு போட்டு எந்த ஒரு வசதி இல்லாம எப்படி பொண்ணு?
நாங்கள் வந்து குன்னண்டார் கோயில் யூ- ப- பஞ்சாய யூனியன் தெம்மாவூர் பஞ்சாயத்து, அஹ், ப- பழையூர் குக்கிராமம். எங் எங்கள் ஊரில் வந்து ரோடு வசதி, நீர் வசதி, சாலை வசதி எந்த வசதியுமே இல்லை. எல்லா ப பஸ் ரோடு சரியில்லைனாலும் ஒ- ஒரு பஸ்ஸு வந்துச்சு. இப்போ ரோடு சரியில்லை, நீங்கள் ரோடை சரி பண்ணுங்கம்மா, நாங்கள் பஸ்ஸு விடுறோம்னு சொல்லிட்டு பஸ்ஸு வர்ற பஸ்ஸும் வரல. ரெண்டு வருஷம் கொரோனாலேருந்து அதுவும் வரல. மூணு கிலோமீட்டருக்கு சொசைட்டிக்கு நாங்கள் நடந்து போய் மாதத்துக்கு நாலு நாள் நாலு பொருள் வாங்க நாலு நாள் நடந்து போகிறோம். எங்களுக்கு நடந்து போகிற அந்த மூணு கிலோமீட்டர் எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்க, அந்த அவங்களும் மூணு கிலோமீட்டர் அப்போ போனால் மூணு கிலோமீட்டர் வர மொத்தம் ஆறு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே அதுங்களுக்குமே இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்போ எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பொம்ப சின்ன பிள்ளைங்க அஞ்சாவது வரையும் தான் எங்கள் ஊரில் ஸ்கூல் இருக்கு. அஞ்சாவது முடிச்சு ஆறாவது போகணுன்னாக்கா அந்த ஹாட் கொண்டு ஹாஸ்டலை விடணும், இல்லைன்னா அந்த ப- மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வரணும். அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. ரொம்ப எங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள் ரொம்ப க கஷ்டப்படுறாங்க, ரொம்ப அவதிப்படுறோம். எங்களுக்கு பசங்களுக்கு முத எந்த அடிப்படை வசதி இல்லாம பசங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போய் பொண்ணு கேட்டா நீங்க எப்படி உங்க ஊர்ல என்ன இருக்கு, இருபது நம்பராவது இருக்காங்க பொண்ணு கெ- கெ- கிடைக்காம. இப்போதைக்கு நாங்க கேட்டாக்கா உங்க ஊர்ல என்ன வசதி இருக்கு, நீங்க எதுக்கு பொண்ணு கேட்டு வர்றீங்க, உங்க பிள்ளைங்கன்னா நீங்க கட்டி வைப்பீங்களான்னு திருப்பி எங்களை கேள்வி கேட்கறாங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எங்களுக்கு வந்து க- க- கலெக்டர் அம்மா வந்து எங்க கோரிக்கையை நிறைவேற்றி எங்களுக்கு எல்லா வசதியும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ப- உடனே எல்லாம் செய்யணும், மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வசதியும் எங்களுக்கு செஞ்சு தர சொல்லி எங்க கோரிக்கையை வைக்கணும் சார். பானுப்பிரியா.